வணக்கம் அன்மை அன்பர்களே, நம்ம இன்று காணவிருக்கும் பதிவு செய்தொழில், எந்த தொழில்கள் செய்தாலும் அந்த தொழிலில் வெற்றி அடைவது, வேலையில் வெற்றி அடைவது, அந்த வேலையில் எந்த ஒரு இடையூறுகளும் இல்லாமல் லாபத்தை எவ்வாறு பெறுவது என்பதற்குண்டான ஒரு அற்புதமான வைரவனுடைய மந்திர பிரயோகம். இந்த வைரவனுடைய மந்திர பிரயோகத்தை நாம் பிரயோகிக்கும் பொழுது தொழிலில் எவ்வித தடைகளும் இல்லாமல் தொழிலில் மென்மேலும் நாம் சிறந்து மிகப்பெரிய லாபத்தை அடைய முடியும். மிக அற்புதமான ஒரு முறை. அதுவும் அகத்தியர் பரிபாசை என்னும் நூலில் அகத்திய பெருமான் நமக்கு அருளியிருக்கிறார். ஆகவே இந்த மந்திரத்தை நாம் உச்சாடனம் செய்து நாம் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் மென்மேலும் உயர்வதற்குண்டான வழிமுறையினை பார்ப்போம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள், இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது அகத்தியர் பரிபாசை என்னும் நூலில் அகத்திய பெருமான் இந்த வைரவ மந்திரத்தை நமக்கு அருளியிருக்கிறார். இந்த வைரவ மந்திரம் மிகவும் அற்புதமான மந்திரம். நான் ஏற்கனவே கூட உங்களுக்கு சில பதிவுகளில் வைரவனை பற்றிய மந்திர பதிவுகள் கொடுத்திருக்கிறேன். அதிலும் குறிப்பாக சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய மந்திரத்தையும் பதிவிட்டிருக்கிறேன். குறிப்பாக சிதம்பரத்தில் நடராஜ பெருமான் வீற்றிருக்கக்கூடிய அந்த ஆலயத்தில் சொர்ண ஆகர்ஷண Bhairavar இருக்கிறார். வாய்ப்புள்ளவர்கள் அங்கு ஒரு முறை சென்று வணங்கிவிட்டு வாருங்கள். உண்மையில் உங்களுடைய தொழில் மென்மேலும் வளர்ச்சியடையும். ஆக இங்கே அகத்தியர் கூறியிருக்கக்கூடிய அந்த மந்திரத்தையும் அதற்குண்டான பாடலையும் முதலில் நாம் பார்ப்போம். தான் பார்க்கும் தொழிலுக்கெல்லாம் வைரவனும் வேணும், தன்மையுடன் தொட்டதெல்லாம் பலிக்கும் பாரே. மான் பார்த்த சிவகிருபை இருந்ததுதானால் மக்களே செய்தொழிலும் பங்கமாமோ. கோன் பார்த்த குருமுடிக்க அருகில் நின்று குணங்குறிகள் தவறாமல் மனதிற்தோணி வான் பார்த்த கருவெல்லாம் வெளியதாக மக்களே தோணுமடா மகிழ்ந்து பாரே. அதாவது நாம் செய்கின்ற தொழில்களில் எல்லாவற்றிற்கும் நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் சொர்ண Bhairavar என்று சொல்லக்கூடிய அந்த சொர்ண வைரவரின் அருள் நமக்கு வேண்டும். அப்படி அவருடைய அருளை பெறுவதற்கு அவருடைய மந்திரம் சித்தி செய்து கொண்டால் தொட்டதெல்லாம் நமக்கு பலிக்கும் என்கிறார் அகத்தியர். மேலும் சிவபெருமானுடைய கருணை மிக மிக நமக்கு அவசியம். அவ்வாறு இருந்தால் தொழிலில் பங்கமே வராது. அதாவது தொழிலில் நஷ்டம் என்பதே உங்களுக்கு ஏற்படாது, இடையூறு என்பதே ஏற்படாது என்று அகத்தியர் நமக்கு கூறுகிறார். அதே நேரத்தில் பைரவரின் துணை என்றென்றும் இருந்தால் செய்தொழிலில் குணக்குறைகள் மனதில் தோன்றி தவறுகள் நேராமல் காத்து நின்று உதவி புரிவார். யார்? நம்மளுடைய வைரவன். ஆகவே வைரவரை நாம் எவ்வாறு வழிபாடு பண்ணுவதை பற்றி அடுத்த பாடலில் பார்ப்போம். பன்னப்பா சொர்ண வைரவன் பூசை பாங்கான மந்திரத்தை சொல்லக் கேளு. என்னப்பா ஓங்கென்றும் ஸ்ரீங்கென்றும் தான் என் முன்னே சொர்ணரூபா வா வாவென்றும் கண்ணப்பா நான் எடுத்த கருவெல்லாம் தான் கைவசமாய் செய்து வைக்க வா வாவென்று சன்னப்பா நூற்றெட்டு உருவேயானால் தன்வசமாய் போகுமடா தான் பார்ப்பீரே. அதாவது இந்த வைரவனுடைய மந்திரம் ஓம் ஸ்ரீங் என் முன்னே சொர்ணரூபா வா வா நான் எடுத்த கருவெல்லாம் கைவசமாய் செய்து வைக்க வா வா என்பதுதான் இந்த சொர்ண வைரவருடைய மந்திரம். இந்த மந்திரத்தை இந்த சொர்ண வைரவருடைய மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு உரு ஜபித்தாலே மந்திரம் சித்தியாகும் என்கிறார். ஆனால் பொதுவாக நீங்கள் ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை உச்சாடனம் செய்து குறைந்தபட்சம் ஒரு ஆயிரத்தெட்டு உருக்களாது ஏற்றி சித்தி செய்து கொள்ளுங்கள். பிறகு எப்பொழுதும் நாம் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலுக்கு நாம் செல்லும் முன்பாக வைரவனை மனதில் நினைத்து நீங்கள் பதினோரு முறையோ அல்லது இருபத்தி ஓர் முறையோ இந்த மந்திரத்தை சொல்லி செல்லலாம். இவ்வாறு சென்றீர்களானால் நிச்சயமாக வைரவனுடைய அருளால் நாம் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் மென்மேலும் லாபமடைவோம், வெற்றியடைவோம். தொழிலில் எந்த இடையூறுகளும் நமக்கு ஏற்படாத வண்ணம் வைரவன் நமக்கு காத்து ரட்சித்து அருள் புரிவார். அதே நேரத்தில் அவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தேங்காயில் நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. இவ்வாறு செய்தால் நிச்சயம் உங்களுக்கு வைரவனுடைய அருள் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த மந்திரத்தை நீங்கள் யார் மூலயமாக இதை பெறுவது என்பதை பற்றியும் அகத்திய பெருமான் நமக்கு கூறியிருக்கிறார். அதையும் பார்ப்போம். பாரடா தவமுனிவர் சித்தரெல்லாம் பண்பாக மறைத்ததென்ன உட்கருவின் மூலம், நேரடா வெளிக்கருவின் மூலம்தானும் நெகிழ்மார் பலவிதமாய் சொல்லி வைத்தார். காரடா இக்காண்டந்தன்னிற்றானும் கண்மணியே காணுதற்கு வகையாய்ச் சொன்னேன். ஆரடா அறிவார்கள் குரு சொல்ல வேணும் அல்லதா லின்னூலே சொல்லும் பாரே. அதாவது சித்தர்கள், சித்தர் தவமுனிகள் இவர்களெல்லாம் தன்னுடைய பாடல்களில் மறைமுகமாக பரிபாசைகளில் இந்த நூட்களினுடைய மூலத்தை மறைத்து எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அகத்தியர் இதை நமக்கு வெளிப்படையாக கூறியிருக்கிறார். அதே நேரத்தில் குருவாக யார் இருக்கிறார்களோ அந்த குருவிடமே இந்த மந்திரத்தை நாம் உபதேசிக்க வேண்டும், உபதேசம் பெற வேண்டும். அப்படி உங்களுக்கு குரு யாரும் இல்லை என்றால் இந்த நூலே குருவாக இருந்து உங்களுக்கு சொல்லும் என்று அகத்தியர் கூறுகிறார். ஆகவே நீங்கள் இந்த மந்திரத்தை சித்தி செய்வதற்கு முன்பாக அகத்திய பெருமானை மனதார நினைத்து ஓம் அகத்தீச சித்த சுவாமியே போற்றி போற்றி என்று அகத்தியருடைய திருநாமத்தை நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி அவரை ஒரு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து துபதீப ஆராதனைகள் செய்து அவருக்கு நிவேதனமாக பழங்களோ அல்லது கற்கண்டு, பேரிச்சம்பழம் இவைகளை வைத்து அவரை முதலில் வணங்கிவிட்டு பிறகு இந்த வைரவனுடைய மந்திரத்தை நீங்கள் எடுத்து சித்தி செய்தீர்களானால் நிச்சயம் உங்களுக்கு அந்த மந்திரம் சித்தி பெறும். அதன் மூலியமாக நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், லாபமடைவீர்கள், மென்மேலும் உயர்வீர்கள். ஒரு கிளை இருந்தாலும் பல்வேறு கிளைகளை நீங்கள் நிறுவுவீர்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு உயர்வை தரக்கூடியவராக இந்த வைரவ பெருமான், அதாவது சொர்ண வைரவ நமக்கு அருள் புரிவார். ஆகவே நீங்கள் அந்த சொர்ண வைரவனுடைய மந்திரமான ஓம் ஸ்ரீங் என் முன்னே சொர்ணரூபா வா வா, நான் எடுத்த கருவெல்லாம் கைவசமாய் செய்து வைக்க வா வா என்ற இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் தொடர்ந்து உச்சாடனம் செய்யுங்கள். தினமும் நீங்கள் தொழிலுக்கு செல்லும் பொழுதோ வேலைக்கு செல்லும் பொழுதோ எங்கு சென்றாலும் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு செல்லும் பொழுது நீங்கள் தொழில் முறையில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததோர் நல்ல பதிவு உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.